ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக வந்து ஒரு Bike வாங்க வந்து Showroom க்கு போகிறோம் அப்படின்னா அந்த Bike கை பற்றி சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் வந்து நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது எவ்வளோ Mileage கொடுக்கும் அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு வரைக்கும் கொடுக்கும் அப்படின்னு அவர் வந்து சொல்லுவார். நம்மளும் வந்து Bike கை வாங்கிட்டு வந்துடுவோம். அதே வந்து வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வந்து ஓட்டி பார்க்குறப்ப நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான் Mileage வந்து கொடுக்கும். தப்பு வந்து எங்கே நடக்குது? சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் வந்து தப்பான ஒரு விஷயத்தை வந்து நம்மக்கிட்ட சொல்லி Bike கை விற்றுட்டாரா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அவர் வந்து கரெக்டான ஒரு விஷயத்தை தான் சொன்னார். ஆனால் எப்படி இந்த Mileage வந்து டிஃப்ரெண்ட் வருது, எப்படி Mileage மாறுது அப்படின்னா, டூ வீலராக இருக்கட்டும் ஃபோர் வீலராக இருக்கட்டும், இந்தியாவில் வந்து ஒரு இடத்துல வந்து Mileage டெஸ்ட் வந்து பண்ணுவாங்க. எல்லா வண்டியும் கொண்டு போயிட்டு Mileage டெஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி டெஸ்ட் பண்ணும்பொழுது ஃப்ரண்ட் வீலை வந்து டைட்டாக வந்து கட்டிடுவாங்க. பேக் வீலை மட்டும் சுற்றுற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்திட்டு பேக் வீல் மட்டும் வந்து டாப் கியரில் வந்து Bike கை வந்து வச்சுருவாங்க. பேக் வீல் மட்டும் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்படி அவங்க வந்து Mileage டெஸ்ட் பண்ணும்பொழுது யாரும் வந்து Bike மேலே வந்து உட்காந்து Bike கை வந்து ஓட்ட மாட்டாங்க. Bike ஆட்டோமேட்டிக்காக அது பாட்டுக்கு ரன் ஆகிட்டு இருக்கும். அது மாதிரி எந்த பள்ளத்துலேயும் வந்து Bike போய் வந்து விடுறது கிடையாது, எந்த சிக்னலும் வர்றது கிடையாது, கியர் சேஞ்ச் பண்ணுறதே கிடையாது, பிரேக் அப்ளை பண்ணுறதே கிடையாது. இந்த மாதிரி எந்த டிஸ்டர்பன்ஸுமே நடக்காமல் Bike பாட்டுக்கு ஃப்ரீயாக வந்து மூவ் ஆகிட்டே இருக்கும். இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து Mileage வந்து ஐம்பத்தஞ்சு வந்து கொடுக்கும். அதுவே நம்ம ஒரு அரை மணி நேரம் வந்து ஓட்டுறோம், Bike ஓட்டுறோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு இருபது முறையாச்சும் நம்ம என்ன பண்ணுவோம், கியர் வந்து சேஞ்ச் பண்ணிடுவோம், இதை பிரேக்கு பிடிப்போம், இந்த மாதிரி பள்ளம் வரும், பள்ளத்தில் விடுவோம், ரெண்டு பேர் மூணு பேர் உட்காந்து ஓட்டுவோம். இந்த மாதிரி வந்து நடைமுறையாக நம்ம பண்ணுவோம். ஆக இப்படி பண்ணும் பொழுது வந்து நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு தான் Mileage வந்து கொடுக்குது. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் சொல்கிற விஷயம் வந்து பொய் கிடையாது, உண்மை தான் சொல்கிறாரு. ஆனால் அது வந்து நடைமுறைக்கு வந்து செட் ஆகிறது கிடையாது. ஏன் அப்படின்னா ஒரு ஹீரோவாக இருக்கட்டும், ஹோண்டாவாக இருக்கட்டும், டிவிஎஸாக இருக்கட்டும், அவங்க வந்து Mileage டெஸ்ட் பண்ணி அவங்க வந்து என்ன Mileage சொல்கிறாங்களோ அதை தான் வந்து சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் வந்து சொல்லுவார். அவங்க வந்து Mileage டெஸ்ட் பண்ணுற இடத்துல தான் வந்து இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் வந்து நடக்குது. நம்மளும் வந்து Bike கை ஓட்டும் பொழுது யாரையுமே ஏற்றாமல் நம்ம மட்டும் சோலோவாக போய் கியர் சேஞ்ச் பண்ணாமல் பிரேக் அப்ளை பண்ணாமல் பள்ளத்தில் விடாமல் இந்த மாதிரி ஓட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக Mileage வந்து ஐம்பத்தஞ்சு கொடுக்கும். ஆனால் நடைமுறையில் நம்மளால் அப்படி வந்து ஓட்ட முடியாது. இதனால தான் வந்து இந்த Mileage டிஃப்ரென்ஸ் வந்து வருது. அதனால் வந்து ஒரு Bike வாங்க போகிறீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டு அந்த Bike கை வச்சுருந்தாருன்னா அவர்கிட்ட போய் எவ்வளோ Mileage கொடுக்குதுன்னு கேட்டு அந்த Bike கை வந்து நீங்கள் வந்து ஓட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து Bike கை வாங்குங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் சொல்கிற Mileage ஐ வந்து நம்பிட்டு அதுக்கேற்ற மாதிரி Mileage கொடுக்கும் அப்படின்னு வந்து ஒரு Bike கை வந்து வாங்காதீங்க. இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.